Welcome Tamil TV viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், கை நிறைய சம்பாதிக்க துடிக்கும் இலங்கை பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. மாதம் 1 லட்சம் மேல் சம்பளம் தொடர்பான தகவல் ஒன்றை தொடர்ந்து பார்ப்போம் வாருங்கள். இலங்கை பெண்களுக்கு 1 லட்சத்துக்கும் அதிகமான சம்பளத்துடன் ஜப்பானில் வேலை வாய்ப்புகளை பெறும் சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சுக்கும் ஜப்பான் நிறுவனத்துக்கும் இடையில் ஏற்படுத்தி கொண்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு அமைய இந்த தொழில் வாய்ப்புகள் கிடைக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆட்களை பராமரிக்கும் தொழில் சம்பந்தமாக 100க்கும் மேற்பட்ட வெற்றிடங்கள் இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தொழிலாளர்களுக்கு மாதம் 1,35,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. ஜப்பானில் தொழில் புரிய விரும்பும் விண்ணப்பதாரிகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விற்பனை பிரிவில் விண்ணப்பிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இதற்கமைய ஜப்பானிய மொழி புலமையில் எண் 4 தரத்தில் தேர்ச்சி பெற்றிருத்தல் அல்லது ஜப்பான் மொழியை கற்ற 18 முதல் 30 வயதுக்கு உட்பட்ட யுவதிகள் இதற்கான விண்ணப்பத்தை மேற்கொள்ள முடியும். மேலதிக தகவல் பணியகத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அல்லது 011 279 18 14. மீண்டும் ஒரு முறை அந்த தொலைபேசி இலக்கத்தை தருகின்றோம். 011 279 18 14 என்ற தொலைபேசி எண்ணுடன் தொடர்பு கொண்டு விவரங்களை அறிய முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், கை நிறைய சம்பாதிக்க துடிக்கும் இலங்கை பெண்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. மாதம் 1 லட்சத்துக்கு மேல் சம்பளம் பெறலாம். இந்த தகவல் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையினை தந்துவிட்டோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு welcome Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி, வணக்கம்.